நான் காம்பராக்க போட விட மாட்டேன்னு பிடிச்சி வச்சு நின்றான். ஒரு தரம் எல்லாருமே என்ன தடுத்தவ காம்பராக்க போடுறதுக்கு அந்த சின்னதம் எல்லாம் குறியா நின்றவ காம்பராக்க போடணும் போடணும்னு. ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்த டைம்ல இல்ல, கொண்டு வர சின்ன தான் எல்லாம். அது எனக்கு ஒரு புளியான விஷயமா எனக்கு தெரியுது. அதுவும் போல நடந்த ஆரம்பத்துல வந்து எல்லாமே புளியா தெரியுது.
அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லை. அவர் ஆளை
ஓ, மற்றது ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சா என்ன மாதிரின்னு தெரியாது. என்ன கேட்க நான் சொன்னா இப்ப உரித்தாங்கன்னா எல்லாரும் உரித்தானாக்கெல்லாம் அவன் அப்பா அம்மா அதை மாதிரி வரணும். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சிடணும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் ஆறண்டு எனக்கு அதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரணும். சிவரூபன் என்ற பேர்ல சைன் வச்சு கிடக்கு, அந்த ஆள் ஆறண்டு பிடிச்சி தரணும். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஒரு ஆள் பிடிச்சு கிடக்கு சிவரூபன். அந்த சிவரூபன் என்றாருன்னா எனக்கு அது தெரியும். அது எங்களுக்கு என்னன்னு தெரியாது. சைன் கூட யார் வச்சு கொடுத்தா தெரியும். என்ன கேட்க நான் சைன் வைக்கிறாது. நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சதா அதெல்லாம் கரெக்டான விஷயம். மற்ற முக்கியமான ஒரு விஷயம் வந்து 3:30 மணிக்கு இருந்த புள்ள வீட்டை சாப்பிட்டு புள்ளைய போன் பண்ணி கூப்பிட்டது. போன் நம்பர் அழிச்சாலும் பிள்ளை அவன்கிட்ட போன்ல இருந்து ஒரு நம்பரும் இல்லை. 16ஆம் தேதி இந்த நம்பர் ஒன்றும் இல்லை. அது எதுக்கு அழிக்கணும்? அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு வேணும்.
போன் கையில் எடுத்துட்டீங்களா?
போன் அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த பிரச்சனை தெரிஞ்ச படிக்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஏன் யாரும் கொண்டு வராங்க?
ஓ.
அவங்க கொண்டு தங்களை சொந்த பேர் கொடுக்குறாங்க, ஆர்டிஓ பேரை கொடுத்துருக்காங்க.
இந்த நின்ற சீனியரம் ஏன் இது வரைக்கும் என்ன இந்த புள்ளைய பார்க்க வரையில? குளிச்ச நீங்கள் நீச்சல் நீங்க எல்லாம் சொல்றீங்க. இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்து யாராச்சும் பார்த்த நீங்களோ? ஆ?
இவங்களை விட்டு விசாரிக்க அந்த பேர்
பழகுற வரைக்கும் பழகி முடிஞ்சுது. அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் வந்து வராதுக்கு என்ன காரணம்?
கொடுக்கணும்னு தானே பொய் வசந்தி கொடுத்த நீங்கள்.
அது அதுக்கு ஒண்ணு தெரியா பாவம். இல்ல என்ன மேலாச்சும் உள்நோக்கத்தை சதி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதுங்க இப்படி செய்யாதுங்க செய்தா உங்களுக்கு பிரச்சனை உண்டு. விரட்டினா அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவ கேட்க நேற்று பயப்படுறான். இல்ல வேண்டாம் அத்தனுக்கு அத்தான் பயப்படுது. என்ன நடக்குதுன்னு தெரியாங்க எனக்கு இன்னும். நேற்று கூட மந்திகள் இருந்து கேட்கிறேன், எனக்கு இதுல டவுட் இருக்கு, இந்த போஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. அதே மாதிரி கொடிகா போலீஸ் இப்ப போறா விளத்தி போட்டு லேண்டோல நான் கேட்கிறேன், சார் நேற்று வரைக்கல நீங்கள் சந்திரன் என்ன மறைச்சீங்கல்லோ, புள்ள டெத் ஆயிட்டுன்னு சொல்ல நான் பார்க்க போற கொடியா சந்திரனை மறைக்கிறேன், அது நான் தரத்துற போலீஸ். அதே போலீஸ் லேண்டில் போறா என்ன கண்டுட்டு போலீஸும் போய் தானே திருப்பி திருப்பி இன்றைக்கு லேண்ட் ஓடிக்கொண்டு போற போலீஸ் அதே போலீஸ். போலீஸ்ல வந்து கடும் பிள்ளையான விஷயம் இருக்கு. இப்ப நான் இப்போ வாகனத்தில் வந்துட்டு இந்த ஃப்ரெண்டோட இதே லேண்டோ திரும்பி போகுது. அதே போலீஸ் வாகனம் ஓடிக்கொண்டு போகுது. அதே போலீஸ் சொல்லுது நான் கொடிக்கா போலீஸ்ல பரத்துல போலீஸ். நான் கேட்கிறேன் நேரு சார், நான் உங்களை கண்ட நான் பரத்தோட திருப்ப நீங்க சொன்னீங்க. இப்போ நிற்கணும்னா பக்கத்தில் அந்த மோட்டர் மறைச்சு செக் பண்ணினாங்க. விரட்டி போட்டு நேற்று வேற வேற கேட்குறேன் சார், நீங்க கொடியா போலீஸ். நான் கொடியா போலீஸ் இல்லை ஐயா, நான் பரத்துல போலீஸ். அப்ப அந்த போலீஸ் அந்த பொய்யை சொல்லணும். போலீஸ் நேற்று மந்தியில வந்து சொன்ன கதை இதுதான், நான் கொடியா போலீஸ்ல பரத்துற போலீஸ். அந்த பொய்யையும் போலீஸ் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கணுமே.
போலீஸ்ண்டா போல போலீஸ் வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் மக்கள் கணியம் செய்யக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் தேவையில்லை. இந்த மக்கள் ஒரு சின்ன ஒரு பிள்ளைய ஜனத்துக்கு எல்லாம் முள்ளு பறெல்லாம் செய்கிறீர்கள். அப்ப நீங்க செய்யலாம் சரியோ? இந்த போலீஸை பொறுக்கிறதுக்கும் போலீஸ் தான் காரணம். மக்கள் போலீஸை பொறுக்க போலீஸ் தான் காரணம். இல்லாட்டி போலீஸ் யாரும் பொறுக்க தேவையில்லை. போலீஸுக்கு எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம்.
சரி சரி.